Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய், மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து குடும்பத்தோடு வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. எங்கடா வந்து நடந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துலையும் வந்து ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் தம்பி விஜய், உனக்கு வந்து ஒரு வேலை கொடுக்குறேன் சரியாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீண்டி பார்க்குறாங்க. என்ன வேலை, யாரா அது, நம்மளை வந்து கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பி பார்த்தா இந்த ராஜேஸ்வரி. அவளுக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், என்ன தைரியம் இருக்கணும். விஜயை வந்து கூப்பிட்டு கார் வந்து பஞ்சர் ஆகிட்டுருக்கு, நீ வந்து பஞ்சர் போட்டேன்னா வந்து உனக்கு வந்து டபுள் மடங்காக உன்னுடைய கூலியை வந்து டபுள் மடங்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திமிரா ஆணவத்தோடு வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ கொழுப்பேறி வந்து நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வருதுங்க இதுலேயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கூட வந்து தனியாக வந்து பேசுகிற மாதிரி வந்து காமிச்சாங்க. அதை வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயும் மல்லியும் வந்து பேசிக்கிறாங்க. நமக்கு வந்து எங்கே போனாலையும் வந்து இவங்க வந்து வாழ விட மாட்டாங்க, நம்ம இந்த ஊரை விட்டே வந்து போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி கேட்குறாங்களா, இல்லை வந்து விஜய் வந்து சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இதை மட்டும் வந்து அவங்க வந்து பண்ணாங்கன்னா, இந்த ஊரை விட்டே வந்து போயிட்டாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. இந்த ஊரை விட்டு போயிட்டால் அவங்க கண்ணிலே வந்து படமாட்டாங்க அப்படின்றத ஒரு கான்செப்டுக்காக தான் வந்து ஊரை விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கலைங்க. அவங்க வந்து பேசிக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு, மல்லி என் மனசில் இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட வந்து கொட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஆனால் எனக்கு வந்து அது வந்து சரியாக வந்து படலை. இப்போ வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து என் மனசில் நீ தான் வந்து என் மனைவியாக வந்து முழுமையாக வந்து இறங்கியிருக்க எனக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொன்னேன்னா கூட வந்து நீ வந்து நம்ப போகிறதில்ல. ஏன்னா நான் பண்ணது அப்படி அந்த மாதிரியான ஒரு தவறு வந்து பண்ணியிருக்கேன். உனக்கு பண்ணது எல்லாமே வந்து நான் கொடுமைக்கெல்லாம் கொடுமை, அப்படியாப்பட்ட கொடுமையை வந்து பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கொடுமையெல்லாம் வந்து தாங்கிக்கிட்டு நீ எனக்காக வந்து இருந்த, அதை வந்து நான் வந்து எவ்வளோ வந்து என்னது பார்த்தேன்னா கடவுள் போல் வந்து உன்னை வச்சு வந்து பார்த்துக்கணும். அதுக்காக தான் வந்து நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து வந்த அப்புறம் உங்ககிட்ட வந்து நான் வந்து என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் மல்லியும் வந்து உங்கள் மனசில் இருக்கிறத வந்து இப்பயாச்சும் வந்து திறந்து சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்காக தான் உனக்காக தான் வந்து கஷ்டப்படுறேன், வந்து எனக்காக தான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஏதாச்சும் வந்து வாயை திறந்து வந்து சொல்கிறாரா பாரு, கடைசி வரையும் வந்து சொல்ல மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. எவ்வளோ தான் வந்து கஷ்டம் வந்தாலையும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு காட்டிக்கவே காட்டிக்க மாட்டாங்க. அதுவும் விஜய்க்குன்னா வந்து சுத்தமாக வந்து காட்டிக்க மாட்டாங்க. அவங்க வந்து விஜயை வந்து தாங்கு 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 தாங்குன்னு அந்த அளவுக்கு வந்து தாங்கணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து நம்ம மல்லி இருந்து எந்த வேலை இருந்தாலும் சரி விஜய்க்கு வந்து கொடுக்கக்கூடாது. அவரை வந்து அந்த வீட்டில் வந்து எப்படி வச்சு பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியோட மைண்ட் செட் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம விஜயே இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து ஒரு வேலை கூட வந்து செய்யக்கூடாது, அவளுக்காக வந்து நான் வந்து ஓடா உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து பயங்கரமாக வந்து முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் விஜய் வந்து முயற்சி எடுக்கிறாரு மல்லியை வந்து வேலைக்கு வந்து அனுப்பாமல் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலுமே வந்து மல்லி இருந்துட்டு ஏதாச்சும் ஒரு வேலையை வந்து செஞ்சு ஆகணும், விஜயோட வேலை இதை வந்து குறைச்சி ஆகணும், அவருக்கான கஷ்டத்தை வந்து நம்ம வந்து குறைச்சி ஆகணும். இவர் வந்து வேலைக்கு போய் அட்வான்ஸ் வாங்கினதுன்னது கூட வந்து பொய்ன்னு எனக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஆனால் அவர் வந்து எங்கேயோ வந்து வட்டிக்கு தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த பணத்தை வச்சு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நம்ம மல்லி வந்து வந்துட்டாங்க. அந்த கடைக்காரங்கிட்ட வந்து அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக விஜயால் எப்படியுமே வந்து சமாளிக்க முடியாது. அதை வந்து கரெக்டாக வந்து மல்லி வந்து அந்த பணத்தை வந்து எடுத்து கொடுத்து அவங்க வேலைக்கு வந்து போகிற பணத்தை வந்து எடுத்து கொடுத்து அந்த இடத்துல வந்து உதவி பண்ணால் கண்டிப்பாக வந்து கடன்காரன் வந்து வீட்டு முன்னாடி வந்து நிற்க மாட்டான். வீட்டு முன்னாடி வந்து நின்று அவன் வந்து பேசுகிற பேச்சுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம விஜய் வந்து தலை குனிஞ்சு தான் வந்து நிற்கணும். அந்த இடத்துல எல்லார் முன்னாடி அசிங்கப்படணும். குழந்தை முன்னாடி, மாமியார் முன்னாடி, அம்மா முன்னாடி, அக்கா முன்னாடி, அதுக்கப்புறம் மனைவி முன்னாடி, எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டு அந்த இடத்துல வந்து நின்று கூனி குறுகி ஐயோ எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அந்த அசிங்கம்லாம் வந்து படக்கூடாது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து ஏதாச்சும் ஒரு வேலைக்கு வந்து போயிட்டு அதை வந்து வீட்டுக்கு தெரியாமல் வந்து ஒரு சேமிப்பாக வந்து வச்சுருந்தாங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அவங்களுக்கு. பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறதே வந்து அந்த மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து அப்போ தெரியும். அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரியை வந்து எப்படியாச்சும் வந்து அவள் பண்ணுற இதுக்கு டார்ச்சருக்கு கண்டிப்பாக வந்து வேறு யாராக இருந்தால் எடுத்து கத்தி எடுத்து வந்து சரக்குன்னு வந்து சொருகிட்டு இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இவங்க வந்து பொறுமையாக இருக்காங்கன்னா என்ன காரணம்? ஏதோ வந்து எவளால் வந்து நமக்கு வந்து காரியம் ஆகுது அப்படின்றதுக்காக தான் வந்து கடவுளும் சைலண்ட்டாக இருக்கார், இவங்களும் வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.